Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள். இரண்டு எழுத்துக்கள் வரக்கூடிய இல இரண்டு எழுத்துக்கள் விடையாக வரக்கூடிய ஒரு புதிர்கட்டங்களுக்கான அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டு எழுத்துக்களில் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து வந்து ச. இன்னும் ஒரு எழுத்தை கொடுக்கக்கூடிய குறிப்பை வச்சு கண்டுபிடிச்சு நீங்கள் விடைகளை அனுப்பலாம். இன்றைய புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள்: தவறு என்பதற்கான எதிர்ச்சொல், எதிர்ப்பதம். தவறு என்பதற்கான எதிர்ப்பதம், அதுதான் இன்றைக்கு உள்ள இந்த புதிர்கட்டத்திற்கான குறிப்பு. இன்னொரு குறிப்பு, எதையும் இப்படி செய்ய வேண்டும், எந்த ஒரு வேலையையும் இப்படி செய்ய வேண்டும், எப்படி என்பதுதான் இன்னைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.